ஹாய் கைஸ், நம்ம நேற்று ட்ரேடிங் எடுத்திருந்தோம். நேற்று ஏன் வீடியோ போட முடியலன்னா கொஞ்சம் வெளியே போயிட்டு அர்ஜென்ட்டாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கதா வாங்க. ஹாய் கைஸ், நம்ம நேற்று ட்ரேடிங்கில் எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் லாஸ் பண்ணியிருக்கோம். இந்த லாஸ் ஏன் வந்துச்சுன்னு கேட்டிங்களன்னா நம்ம நேற்று ட்ரேடிங் செட்டப் வரல, இருந்தாலுமே நான் ட்ரேட் வந்து எடுத்துட்டேன். ஏன்னா ரெண்டு நாள் லீவ் இல்லையா, சரி இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்குது ட்ரேடிங் எடுக்கணுன்ற விதத்தில் எடுத்துட்டேன். அது லாஸ்ட்டில் போய் முடிஞ்சிச்சு. நானே என் ரூலை பிரேக் பண்ணிட்டேன், அதனால் இந்த லாஸ் வந்துச்சு. நான் ஆக்சுவலாக நம்மளோட ட்ரேட் செட்டப் படி நேற்றுமே ட்ரேட் கிடைக்கல, அவசரப்பட்டு ட்ரேட் எடுத்துட்டேன். எவ்வளோதான் இருந்தாலுமே பார்த்தீங்களா ஒரு எடுத்து ஆகணுன்ற ஒரு சூழ்நிலையில் போய் நம்ம ட்ரேட் எடுத்தோம்னா கண்டிப்பாக லாஸ் தான் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ரேட்டை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு ஒரு நாள் கோல்டு எவ்வளோ ஏறுது எவ்வளோ இறங்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பதினெட்டு கிராம் கோல்டு பார்த்தீங்களன்னா ஒம்பதாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். இன்றைக்கி மட்டும் நூறுரூபாய் ஏறி இருக்குது. அடுத்தது இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு பார்த்தீங்களன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூபா விற்குது. இன்றைக்கி மட்டுமே நூறுரூபாய் ஏறி இருக்குது. அடுத்தது இருபத்தி நாலு கேரட் கோல்டு பார்த்தீங்களன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா விற்குது. இன்றைக்கி மட்டும் நூற்றி எட்டு ரூபாய் ஏறி இருக்குது. எட்டு கிராம் சேர்ந்தது தான் ஒரு சவரம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.